பாருங்க, இந்த பையன் எப்படி படுத்துருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா ஒரு குளிச்சு தூங்குறாங்க. இங்கே பாருங்க, இவன் இந்தாண்ட ரெண்டு கையை விட்டுக்கிட்டு அந்தாண்ட ரெண்டு காலையும் விட்டுக்கிட்டு நடுவில் தூங்குறான். நல்லா இருக்கா இந்த போஸு? அப்பா ஏறுப்பா, என்னப்பா இப்படி படுத்துருக்க? போப்பா, வா, அப்படியே தான் உட்காரான். படுத்துக்கோ, ஆகிட்டு படுத்துக்கோ. போப்பா போப்பா. சரி, நான் ஒன்றும் தொந்தரவு போடல. அவ்வளோதான் அவ்வளோதான். படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. சரி, அங்கே படுத்துக்கோ படுத்துக்கோ. அது நடுவில் நாந்தில் தொங்குவியா நீ? வலிக்காத உங்களுக்கு? சரி படுத்துக்கோ. சரி, திரும்பி நாந்திலே படுத்துக்கோ. நடிக்காதடா இலே, தெரியுமுடா, நடிக்காதடா. படுறா படே.
குழம்பு
இங்கே தான் படுத்துக்கணுமா? இங்கே படுத்துக்கணும். படுத்துக்கு பா. தூக்கம் தான் வருது, அதான் ஃபேன் ஓடுது, டொரு டொருன்னு சத்தம். ஏம்மா அது எப்படி தான் சத்தம் வாங்கிட்டு காதில் நீ தூங்குறியோ?